Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். Genesis chapter 17 verse 17. அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நகைப்பல்ல, அர்ப்பணிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். நகைப்பு அல்ல, அர்ப்பணிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த அர்ப்பணிப்புக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. இங்கே ஆபிரகாமை பார்க்கிறோம். 99 வயது, சாராளுக்கு 89 வயது. இரண்டு பேரும் பழுத்த பழங்கள். ஆனால் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை மாற்றவே இல்லை. 75 வயசுல என்ன சொன்னாரோ 99லயும் அதையே சொல்றார். நிச்சயமாகவே சாராளுக்கு ஒரு குமாரன் உண்டு. ஆபிரகாம் முகங்குப்புற விழுறார். நாமும் கர்த்தருடைய வார்த்தையை வாங்குவோம், நல்லா வர்ஷிப் பண்ணுவோம். பாருங்க, முகங்குப்புற விழுறாரு. விழுந்தவர் சிரிக்கிறார். நம்மளும் நல்லா பாடுவோம், கை தட்டுவோம், நல்லா ஆராதிப்போம். ஆனால் இருதயத்தில் ஒரு நக்கல் இருக்கும், ஒரு சிரிப்பு இருக்கும். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாமா நடக்க போகுது? இப்படிலாமா இருக்க போகுது? நடக்கிறது நடக்கட்டும். அப்படி ஒரு எள்ளல், ஒரு பகடி உள்ளத்தில். ஆனால் வெளியில் முகங்குப்புற விழுந்து ஆராதிக்கிறார். ஏன் ஆபிரகாமால கர்த்தருடைய இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்க முடியல, அர்ப்பணிக்க முடியல? சாராளும் பாருங்க, ஆண்டவர் வீட்டுக்கு வந்திருக்கும் போது சொல்றாரு, சாராள் உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாள். அந்த அம்மாவும் சொல்லுது, கிழவிக்கு இனிமே எங்க இன்பம். அவங்களும் சிரிக்கிறாங்க, நகைக்கிறாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, ஆண்டவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார் அந்த பகுதியில். இவங்க ரெண்டு பேரும் இப்படி சிரித்து சிரித்து கிண்டல் அடித்தாங்களே, அவங்களுக்கு அந்த பிள்ளையை கொடுத்தாரு ஈசாக்கு. அவன் பேரே லாஃப்டர், சிரிப்புன்னு அர்த்தம். வாழ்க்கை ஃபுல்லாக அவனை பார்க்கும்போதெல்லாம் அவங்க சோசிச்சிருப்பாங்க, நம்ம இப்படி நகைத்து நகைத்து தான் கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளையையும் நகைப்புனே பேர் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, அவங்களால ஏன் அர்ப்பணிக்க முடியலன்னா, 13 ஆண்டுகள் இவர்கள் இருவரும் கர்த்தரை விட்டு தூரமாக இருந்தாங்க.
அவங்களால நம்ப முடியல. இன்றைக்கும் உங்கள் காலை வேளையில சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறதை உங்களால் நம்ப முடியாமல் நீங்கள் சந்தேகத்தோடு நகைத்து கொண்டிருந்தால், சபைக்கெல்லாம் போவீங்க, ஜெபெல்லாம் பண்ணுவீங்க, உபவாசம்லாம் எடுப்பீங்க, ஆனால் அந்த விசுவாசம் மாத்திரம் கொஞ்சம் அப்படி தள்ளி நிற்கிதுன்னா நம்ம ஆண்டவரோடு இருக்கிற உறவுல தூரமாக இருக்கிறோம், நம்ம பலத்தை ரொம்ப நம்புகிறோம். இங்கே ஆபிரகாம் என்ன தெரியுமா சொல்கிறாரு? என் வயசு 100, சாராள் வயசு 90. அப்போ அவர் எதை யோசிக்கிறாரு? இந்த வயசுக்கு நடக்குமா? என் பலத்துக்கு நடக்குமா? ஏன் சரீர நிலவரத்துக்கு இது நடக்குமா? தன்னை, தன் பலத்தை, தன் இயலாமையை யோசிக்கும் போது நமக்கு நகைப்பு வரும், அர்ப்பணிப்பு வராது. இந்த காலை வேளையில நகைப்பல்ல, அர்ப்பணிப்போம். மரியாளுக்கு பாருங்க, இதே போல தேவதூதன் தோன்றி, மரியாளே உன் கற்பத்திலே ஒரு குமாரன் தோன்றுவான், புருஷ சித்தத்தினால் அல்ல பரிசுத்தாவியினால் உன் கற்பத்திலே ஒரு பிள்ளை பிறக்கும். முதல்ல அவளும் இப்படிதான் கேட்டா, நான் புருஷனை அறியனே, இது எப்படி சாத்தியமாகும்? அப்பதான் அவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், அப்பொழுது நீ உற்பவிக்கிறது பரிசுத்த ஆவியானவரால் நடக்கும். உடனே மரியாள் ஆபிரகாமை போல சாராளை போல நகைக்கல. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? இதோ ஆண்டவருக்கு நான் அடிமை. உடனே சரண்டர், அந்த வார்த்தைக்கு சரண்டர். ஏன்? மரியாள் தூரமா இல்லை, மரியாள் ஆண்டவருடைய டச்சில் இருக்கிறாங்க, ஆண்டவருடைய உறவுல இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரோட உறவுல நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்கன்னா சொல்லப்படுகிற வார்த்தைகள் அனைத்தையும் நீங்கள் முதலாவது நம்புவீர்கள், அடுத்தது அர்ப்பணிப்பீங்க. அர்ப்பணிச்சிட்டிங்கனாலே போதும், கர்த்தர் உண்மை உள்ளவர், மாறாதவர், சரியாய் சரியான நேரத்திலே அதை செய்து முடிப்பார். இந்த காலை வேளையில் நகைக்காதீங்க, அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நகைப்பு அல்ல ஆண்டவரே, சந்தேகம் அல்ல ஆண்டவரே, இயலாமையை யோசித்து, முடியாமையை யோசித்து, சூழ்நிலையை யோசித்து, யாரெல்லாம் இந்த காலை வேளையில இந்த ரேமாவை வாங்கும் போதே சந்தேகம் இருக்கோ அவங்கள உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். அவங்க முற்றிலும் அர்ப்பணிக்க என் தேவன் கிருபை தார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். உம்முடைய வார்த்தையை நாங்கள் கிஞ்சித்தும் சிறிதும் சந்தேகிக்காமல் எங்களுக்கு சொன்னதை நீர் செய்யும் அளவும் நாங்கள் உம்மை நம்பிக்கொண்டே இருப்போம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, எங்களை முற்றிலும் அர்ப்பணிப்போம். மரியாளை போல அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பலனை இந்த காலை வேளையில கர்த்தர் புதுப்பித்து தருவீராக.
அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் புதுப்பித்து தருவீராக. வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர், நீர் சொன்ன நல்வார்த்தைகளில் ஒன்றையும் வழுவி போக விடாதவர் எங்கள் தேவன் பெரியவர் என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அந்த இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு நல்ல அர்ப்பணிப்பை தருவாராக. ஆமென்.